ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு காமெடி ஸ்கிட் வாட்ஸ்அப்பில் வந்தது, அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணலாம் தான் அந்த வீடியோ. இது காமெடி சென்ஸ் உள்ளவங்க மட்டும் கேளுங்க. ஒரு ஊரில் ஒரு ஆசாமி இருந்தான். அவன் ரொம்ப சுத்தம் பார்க்குற ஆள். அவனுக்கு எதை கண்டாலும் அருவருப்பாக இருந்தது. ஒரு சமயம் நம்ம ஆள் ஒரு கல்யாண வீட்டுக்கு போயிருந்தான். கல்யாணம் முடிஞ்சு சாப்பாடு பந்தி ஆரம்பமாச்சு. நம்ம ஆள் ஒரு ஓரமாக போய் உட்காந்துக்கிட்டான். சாப்பாடு பிரமாதமாக இருந்துச்சு. இவனுக்கு பக்கத்தில் இருக்கிற உட்காந்த இந்த ஆசாமி பால் பாயசத்தை உறிஞ்சி உறிஞ்சி குடிச்சிட்டு இருந்தான். அப்போது எச்சல் வந்து நம்ம ஆள் மேலே பட்டுடுச்சு. நம்ம ஆள் தான் ரொம்ப சுத்தம் பார்க்குற ஆளாச்சே, இந்த கர்மத்தை காசியில் போய் தான் தொலைக்கணும்னு சொல்லி நினச்சிக்கிட்டு மறுநாளே காசிக்கு கிளம்பி போயிட்டான். அந்த காலத்தில் இப்போ மாதிரி பஸ்ஸு ரயில் வசதி எல்லாம் கிடையாது. வசதி இருக்கிறவங்க வண்டி கட்டிக்கிட்டு போவாங்க, வசதி இல்லாதவங்க கால்நடையாக தான் போவாங்க. போய் சேரவே பல நாள் ஆகிடும். பகல் முழுக்க நடப்பாங்க. இரவு நேரத்தில் ஏதாவது சத்தத்திலோ அல்லது யார் வீட்டு திண்ணையில் படுத்து தூங்கிவிட்டு மறுநாள் பயணத்தை தொடங்குவாங்க. இப்படி மற்றவங்க தங்கத்துக்கு வசதியாகவே அந்த காலத்தில் பெரிய பெரிய திண்ணைகள்லாம் வச்சு கட்டியிருந்தாங்க. திண்ணையில் வந்து தங்குறவங்களுக்கு சாப்பாடோ அல்லது நீர்மோரோ அல்லது தங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஏதோ ஒன்று அவங்களுக்கு சாப்பிட கொடுப்பாங்க. அப்போ நம்மால் பகல் முழுக்க நடந்து இரவில் ஒரு வீட்டு திண்ணையில் வந்து சுருண்டு படுத்துட்டான். அந்த வீட்டு ஆள் வந்து, ஐயா உங்களை பார்த்தா ரொம்ப தூரமாக நடந்து வந்து கழிச்சி போனவராக தெரியுது, வாங்கய்யா வந்து சாப்பிட்டு படுங்க என்றார். நம்ம ஆளுக்கு நல்ல பசி தான், ஆனால் ஆச்சாரம் தடுத்தது. கடைசியில் வயிறு தான் ஜெயிச்சுது. நம்ம ஆள் சாப்பிட சம்மதிக்கும். அந்த ஆள் தன்னோட மனைவியை கூப்பிட்டு இவனுக்கு சாப்பாடு போட சொன்னார். கை கால் சுத்தம் பண்ணிவிட்டு சாப்பிட உட்காந்தான் நம்ம ஆள். அம்மா எனக்கு இலையில சாப்பிட்டு தான் பழக்கம், அதனால் இலையில தான் பரிமாறணும்னு சொல்ல கொஞ்சம் யோசித்து அந்தம்மா சரிம்மா சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இலையை கொண்டு வந்து சாப்பாடு பரிமாறினாங்க. சும்மா சொல்லக்கூடாது, சாப்பாடு அருமையாக இருந்துச்சு. நம்ம ஆள் நல்லா திருப்தியாக சாப்பிட்டுட்டான். சாப்பிட்டு முடித்து இலை எடுக்கும்போது அந்த அம்மா ஓடி, ஐயா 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 நான் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி பத்திரமா எடுத்துகிட்டு போனாங்க. இதை பார்த்தா நம்ம ஆள் தூர வீசி போகிற எரிய போகிற இலைக்கு என்னத்துக்கு இவ்வளோ பத்திரமா எடுத்துகிட்டு போகிறீங்கன்னு கேட்க, அந்த அம்மா, இந்த ஊரில் வாழை இலை கிடைக்கிறது ரொம்ப குதிரை கொம்புங்க, அதனால் என்னோடய மாமனாரும் உங்களை மாதிரி வாழை இலையில தான் சாப்பிட்ற ஆள், அவருக்காக ஒரே ஒரு வாழை இலை வாங்கி வச்சுருக்கோம், அவர் சாப்பிட்டு தான் அதை கை பத்திரமா எடுத்து வச்சுருவோம், நீங்கள் வந்து வாழை இலையில தான் சாப்பிடுன்னு அடம்பிடிச்சதும் இலை இல்லைன்னு சொல்லவும் மனசு வரல, உங்களை பட்னியாக போடவும் மனசு வரல, அதனால் என்னோடய மாமனார் சாப்பிட்ற இலையிலேயே உங்களுக்கு சாப்பாடு போட்டுட்டு இப்போ பத்திரமா எடுத்து வச்சுக்கிறேன்னு சொல்லவும் இவனுக்கு சாப்பிட்ட சாப்பாடெல்லாம் தொண்டையிலே சிக்கிக்கிடுச்சு மாதிரி ஆயிடுச்சு. ஐயோ சரி, இந்த கருமத்தையும் காசியில் போய் தொலைச்சிடுவோம்னு நினச்சி படுத்துட்டான். மறுநாள் எழுந்து நடக்க ஆரம்பித்தான். அன்றைக்கி நைட்டு பகல போய் ஒரு வீட்டில் திண்ணையில் தங்கினான். அந்த வீட்டம்மா இவனை பார்த்ததும், ஐயா சாப்பாடு சூடாக இருக்குது, வந்து ஒரு வாய் சாப்பிட்டு படுங்கன்றதும் நம்மால் முன்னெச்சரிக்கை வாயிலெல்லாம் வேண்டாம்னா அப்படின்னு சொல்லிட்டு தினமும் புழுங்காத புழங்காத மண் பாத்திரம் இருந்தால் அதில் சாப்பாடு போடுங்கன்னா. சரின்னு அந்த அம்மா ஒரு அறைக்குள்ள போய் ஒரு ரொம்ப நேரம் தேடி துருவி ஒரு மண் பாத்திரத்தை கொண்டு வந்து அதில் இவனுக்கு சாப்பாடு வச்சாங்க. திருப்தியாக சாப்பிட்ட இவன் மண் பாத்திரத்தை கிணற்றடிக்கு கொண்டு போய் கழுவ ஆரம்பித்தான். ஆனால் கை தவறி அந்த கீழே விழுந்து அந்த மண் பாத்திரம் உடைஞ்சு போச்சு. இதை பார்த்து தான் அந்த வீட்டில் இருந்த கழுவி குய்யோ முறியோன்னு கத்த ஆரம்பிச்சது. என் புருஷன் சாக கிடந்த காலத்தில் இந்த பாத்திரத்தில் தான் அவர் வாய் கழுவி வாய் கொப்பளிப்பார். என்னோட கடைசி காலத்தில் இது உதவுன்னு பத்திரமா வச்சுருந்தேன், அதை போய் இந்த பாய் போட்டு உடச்சிட்டானே அப்படின்னு அலறிச்சு. நம்ம ஆளுக்கு ஒரு மாதிரி ஆச்சு. இருந்தாலும் இருக்கவே இருக்கு காசி, அங்கே போய் இந்த கருமத்தையும் தொலைச்சிடலாம்னு நினச்சி படுத்துட்டான். மறுநாள் எழுந்து நடக்க ஆரம்பித்தான். அன்னைக்கு ராத்திரி ஒரு வீட்டு திண்ணையில் தங்கினான். அந்த வீட்டில் இருந்த பாட்டி இவனை சாப்பிட சொன்னாங்க. இவன் முன்னெச்சரிக்கை, இலை பாத்திரம் எதுவும் வேண்டாமா, நான் கையை நீட்டுறேன், நீங்கள் கரண்டியால் எடுத்து போடுங்கன்னு சொன்னதும் அந்த பாட்டியும் அது மாதிரி செய்ய வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு வந்து திண்ணையில் வந்து படுத்தான். அங்கிருந்து ஒரு மாடப்பெறையில் வெத்தலை பாக்கு இருந்தது. பாட்டி நமக்கு தான் வச்சிருக்க போல இருக்குன்னு நினச்சி இவன் பாக்கை எடுத்து வாயில் போட்டு கடித்தான். இவன் கடிச்சதும் பாக்கு உடைபடுற சத்தம் வீட்டு உள்ளே இருந்த பாட்டிக்கு கேட்டுடுச்சு. பாட்டி குடுகுடுன்னு ஓடிந்து என்ன அப்படின்னு. ஒன்றுமில்ல, இங்கே இருந்த பாக்கை எடுத்து வாயில் போட்டு கடித்தேன், அந்த சத்தம் தான் நம்மால் சொல்ல, பரவாயில்லையே உங்கள் பல்லு ரொம்ப பலமாக தான் இருக்குது, நானும் இந்த பாக்கை 10 நாளாக வாயில் போட்டு கடிக்க முடியாமல் எடுத்து வச்சுருந்தேன், நீங்கள் ஒரே கடியில் கடிச்சு வச்சிங்கன்னா நீங்கள் பலசாலி தான் என்று பாராட்டு பத்திரம் வாசிச்சா. நம்ம ஆளு ரொம்ப நொந்து போயிட்டான். போதும்டா சாமி, காசிக்கு போன லட்சணம்னு முடிவு பண்ணிட்டு மறுநாள் தன்னோட ஊருக்கே திரும்ப ஆரம்பிச்சிட்டான். இதுதான் ஆச்சாரம் பார்த்தவன் காசிக்கு போன கதை.